ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷத்தில் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் சந்தோஷத்திற்கு இப்பொழுது என்ன குறை என்று உங்கள் அருகில் உள்ளவர்கள் உங்களை கேட்பார்கள். ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா இல்லையா என்பது உங்கள் மனதிற்கு மட்டும்தான் தெரியும். அனைவருமே வெளியில் போலியாக நடித்து கொண்டிருக்கும் வாழ்க்கையைத்தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஒருவர் சந்தோஷமாக இருக்கிறார்களா கவலையாக இருக்கிறார்களா என்று கணிக்கக்கூட தெரியாமல் இன்றைய காலகட்டத்தில் பல மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, ஒவ்வொருவருமே சந்தோஷம் வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். சந்தோஷம் மட்டும்தான் வாழ்க்கை அல்ல, எல்லாவற்றையும் கடந்து வாழ வேண்டும். அதனால் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மன தைரியத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இருபாதியும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடக்கத்தான் செய்யும். ஒன்று மட்டுமே வாழ்க்கையில் இருக்காது. எது இருந்தாலும் சரி, அது இரண்டாக இருந்தால் மட்டும்தான் அதற்கு பயன்பாடு இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள், இரண்டு கண்கள் இருந்தால்தான் உன்னால் நன்றாக பார்க்க முடியும். இரு கைகள் இருந்தால்தான் உன்னால் உன்னுடைய வேலை எல்லாவற்றையும் செய்ய முடியும். இரு கால்கள் இருந்தால்தான் உன்னால் நன்றாக நடக்க முடியும். ஒரு கண் இல்லாதவரிடம் போய், ஒரு கண் இல்லையே, ஒரு கண்ணை வைத்து எப்படி பார்க்கிறீர்கள், அது உங்களுக்கு வசதியாக இருக்கிறதா என்று கேட்டால் மட்டும்தான் அவர்களின் வலி நிச்சயமாக இரண்டு கண்கள் உள்ளவர்களுக்கு புரியும். அதனால் வாழ்க்கையில் எல்லாமே இரண்டாகத்தான் இருக்கும். சந்தோஷம் என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக கவலை என்ற ஒன்று இருக்கத்தான் செய்யும். கவலையை கண்டு கலங்கக்கூடாது. சந்தோஷத்தை கண்டு எப்பொழுதுமே பெருமையாக நினைக்கக்கூடாது. நான் தான் இந்த உலகத்திலே சந்தோஷமாக இருக்கிறேன், என்னை விட சந்தோஷமானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று நினைக்கக்கூடாது. உன்னிடம் சந்தோஷம் இருந்தால் அந்த சந்தோஷத்தை இன்னொருவரிடம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். பகிர்ந்து கொள்வது என்றால் என்னவென்று கேட்கிறாயா? ஆம் தங்கமே, நீ இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறாய். உன் குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கிறது. நீ ஒருவேளை உணவு கூட சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அப்பொழுது உலகத்தில் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு உன்னால் இயன்ற உதவியை நீ செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஒரு நாள் நீ வயிறார சாப்பாடு போட வேண்டும். இதுதான் உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுதல் என்று நான் சொல்கிறேன். இப்பொழுது நிறைய வசதியான வீட்டிலெல்லாம் திருமணம் நடக்கிறது. திருமணத்தை கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் தேவையில்லாமல் அதிகமாக செலவு செய்கிறார்கள். நீங்கள் சந்தோஷமாக செய்கின்ற இந்த செயலில் ஒரு சிறு சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாமே.
ஆம், சாப்பாடே இல்லாமல் எத்தனையோ கஷ்டப்படுகிறவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு போட்டால் நிச்சயமாக உங்கள் சந்தோஷம் அவர்களுக்கும் கொடுக்கப்படும் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் தங்கமே. என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே இல்லை என்று நீ நினைக்கிறாய். இப்பொழுது ஏதாவது ஒரு கவலை வந்துவிடும், உடனே சந்தோஷம் இல்லை என்று சொல்லலாமா? இதுவரை எத்தனையோ சந்தோஷங்களை கடந்திருக்கிறாயே, அதனையெல்லாம் நீ நினைத்து பார்க்கவில்லையா? எல்லாருக்குமே சந்தோஷமும் கவலையும் மாறி மாறி இருக்கத்தான் செய்யும். அதற்காக உடைந்து போகக்கூடாது. எப்பொழுதுமே உன்னிடம் கவலை இருந்தால் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாய். அதே சந்தோஷம் இருந்தால் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எதற்காக உன் மனம் இடம் கொடுக்கவில்லை? இனிமேலாவது புரிந்து கொள். நீ முழுமையான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நிச்சயம் ஒரு சில கவலைகள் இருக்கத்தான் செய்யும். கவலை இல்லாமல் யாரும் வாழ முடியாது. அதே நேரத்தில் சந்தோஷம் இல்லாமல் யாரும் வாழ முடியாது. இரண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. இதனை புரிந்து கொண்டால் இனிமேல் நீ சந்தோஷமே என் வாழ்க்கையில் இல்லை என்று நிச்சயமாக சொல்ல மாட்டாய் என் தங்கமே. புரிந்து கொள். புரிந்து கொண்டால்தான் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். நிம்மதி இருந்தால் நிச்சயமாக நீயும் சந்தோஷமாக இருப்பாய். உன் சந்தோஷம் உன் கையில். அதனால் இனிமேலாவது புரிந்து கொள். நீ எந்த விதத்தில் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதை புண்ணியமாக மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் குடும்பமும் உனக்கு பின்வரும் தலைமுறையும் என்றுமே ஆனந்தமாக இருக்கும். என்று நீ செய்யும் புண்ணியம்தான் அடுத்து பிறவியில் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது. அதனால் புண்ணியத்தை செய், வாழ்க்கையில் புண்ணியங்களை தேடிக்கொள். நிச்சயமாக சந்தோஷம் என்பது நிரந்தரமாக இருக்கும். நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்கிறீர்களே, அப்பொழுது கவலை வராதா என்று கேட்காதே. நிச்சயமாக சிறு சிறு கவலைகள் வரத்தான் செய்யும். அந்த கவலைகளை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடம் வரும். அந்த கவலைகளை உன்னால் தூக்கி எறிய முடியும். அந்த கவலைகளுக்கு உன் மனம் இடம் கொடுக்க முடியாமல் சந்தோஷத்தை தேடி அதுவே செல்ல வைக்கும். இனிமேலாவது உண்மையான சந்தோஷம் எது என்று புரிந்து கொள் தங்கமே. புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும்.